ஹாய் செல்ல குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக எனக்கு ஒரு பெயிண்டிங் பண்ணலாமா? அதுக்கு வந்து நான் இந்த வாட்டர் கலர் பெயிண்ட் தான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து 20 ருபீஸ், எல்லா கடையிலுமே வந்து கிடைக்கும். நீங்கள் வாங்கவும் வந்து ஈஸியாக இருக்கும். இதை வச்சு தான் இன்றைக்கி ஒரு ஈஸியான பெயிண்டிங் வந்து பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம எதில் வந்து பெயிண்ட் பண்ண போகிறோம்னா, கார்ட்போர்டு அட்டையில் நான் ஒரு கிளாத் வந்து ஒட்டி வச்சுருக்கேன். அந்த கிளாத்தை பற்றி உங்களுக்கு வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து நான் ஃபுல் டீட்டெயிலாக இது எப்படி வந்து மேக் பண்ணுறதுன்னு ஒரு குட்டி வீடியோவாக வந்து உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கேன்வாஸ் போர்டு. நீங்கள் வந்து கார்ட்போர்டு அட்டைக்கு மேலே A4 sheet ஒட்டியே வந்து நீங்கள் பெயிண்ட் வந்து பண்ணிக்கலாம். உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி ஃபேப்ரிக் இல்லை கேன்வாஸ் போர்டு இல்லைன்னு சொல்லிட்டு பெயிண்ட் பண்ணாமல் இருக்காதிங்க. அட்டைக்கு மேலே A4 sheet ஒட்டியே நீங்கள் வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கேன்வாஸ் சுற்றியும் வந்து நான் மாஸ்கிங் டேப் வந்து ஒட்டிக்கிறேன். அப்போ தான் வந்து நம்ம பெயிண்டிங் வந்து பார்க்க அழகாக இருக்கும். இப்போ வந்து நம்ம பெயிண்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் எல்லோ கலர் வந்து எடுத்திருக்கேன். எல்லோ கலர் வந்து என்ன பண்ண போகிறோன்னா, பாதி இடத்துக்கு வந்து நம்ம எல்லோ கலர் வந்து கொடுக்க போகிறோம். பாதி இடம் விட கொஞ்சம் மேலே முக்கால் வாசிக்கு வந்து நம்ம இந்த எல்லோ கலர் வந்து ஃபுல்லாக அடித்து விட போகிறோம். இந்த பெயிண்டிங் வந்து எல்லாருமே வந்து பண்ணலாம், ரொம்ப ஈஸியாக வந்து பண்ணிடலாம். இந்த பெயிண்டிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இது இவ்வளோ ஈஸியானு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தோணும். அந்த அளவுக்கு ஈஸியான ஒரு பெயிண்டிங் தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நிறைய கலருமே வந்து தேவையில்லை. உங்ககிட்ட இந்த மாதிரி வாட்டர் கலர் இருந்துச்சு அப்படின்னா இதை யூஸ் பண்ணியே நீங்கள் வந்து பெயிண்டிங் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஸ்கூல்லாம் வந்து லீவ் விட்டாங்க, கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து போர் அடிக்கும். அந்த மாதிரி போர் அடிக்கும் போது நீங்கள் இந்த மாதிரி அழகழகாக வந்து பெயிண்டிங் பண்ணலாம். இது ஈஸியாக பண்ணிடலாம். கண்டிப்பாக குட்டீஸ் கூட வந்து பண்ணிடலாம். குட்டீஸ் கிட்ட வந்து இந்த மாதிரி பெயிண்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து க்ரையான்ஸ் யூஸ் பண்ணி வந்து அழகாக பெயிண்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் எல்லோ கலர் வந்து அடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இதில் பிங்க் கலர் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த பிங்க் கலரை தான் வந்து மேலே ஃபுல்லாக நான் வந்து அடிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து கீழேருந்து அடிச்சுட்டு போகக்கூடாது, மேலேருந்து தான் வந்து அடிச்சுட்டு வரணும். இந்த மாதிரி மேலேருந்து அந்த எல்லோவில் வந்து கொஞ்சம் தூரம் படுற மாதிரி வந்து அடிச்சுக்கணும். நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம எல்லோவில் வந்து அந்த பிங்க் அடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஆரஞ்சு கலராக வந்து மாறிடும். இதுக்கு நீங்கள் தனியாக வந்து ஆரஞ்சு கலர் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து அந்த பிங்க்கை வந்து அந்த எல்லோ கூட பிளெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆரஞ்சு கலரில் மாறிடும். அப்போ தான் நம்ம அந்த போர்டில் வந்து 3 கலர் வந்து அடிச்சிருக்க மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி அந்த எல்லோலையும் கொஞ்சம் அந்த ஆரஞ்சு கலர் இருக்கிற மாதிரி அடிச்சுக்கோங்க. கீழே மட்டும் கொஞ்சம் நல்லா பிங்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, எல்லோவும் அதுவும் பிளெண்ட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. அதனால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் எல்லோ கலர் எடுத்து திரும்பவும் அதுக்கு மேலேயே வந்து நான் கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்து கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். ஆரஞ்சு கலர் வந்து கொஞ்சம் லைட்டாக தெரிஞ்சுது, அது இன்னும் நல்லா தெரியணுன்றதுக்காக அந்த பிங்க்கு மேலேயே கொஞ்சம் நம்ம எல்லோ கலர் கொடுத்தோம் அப்படின்னா அது ஆரஞ்சு கலராக வந்து மாறிடும். இப்போ வந்து நம்ம முக்கால் வாசிக்கிட்ட நம்ம பெயிண்டிங் வந்து முடிச்சிட்டோம். கீழே வந்து குட்டியாக ஒரு மலை வந்து வரைய போகிறோம். மலை வரைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட பெயிண்டிங் வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபினிஷ் ஆகிடும். ரொம்ப ஈஸியாகவே வந்து பண்ணிடலாம். கீழே வந்து இந்த மாதிரி வளை வளைவாக வந்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து எப்படி வந்து மலை இருந்தால் பிடிக்குமோ நீங்கள் அந்த மாதிரி வந்து மலை வரைஞ்சிக்கோங்க.
நான் வந்து எப்படி வந்து மலை வரைகிறேன்னா கீழே வந்து குட்டியாக போய் மேலே வந்து பெருசாக போகிற மாதிரி வந்து வரைய போகிறேன். கொஞ்சம் இன்னுமே வந்து கீழே வரைஞ்சிருந்தா இன்னுமே நல்லா இருந்திருக்கும்னு எனக்கு தோணுச்சு. எனக்கு இதுவே பிடிச்சிருந்துச்சு. மலை வந்து ரொம்ப அப்படியே கீழேருந்து மேலே போனால் இன்னுமே வந்து பார்க்க அழகாக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அப்படி கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு அவுட்லைன் மாதிரி கொடுத்துட்டு கீழே ஃபுல்லாக வந்து நம்ம பிளாக் கலர் பெயிண்ட் வந்து அடிச்சு விட போகிறோம். இப்போ நம்ம மலை வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அவுட்லைன் மட்டும் போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு கீழே ஃபுல்லாக இடம் இருக்குல்ல, அந்த இடம் ஃபுல்லாக என்ன பண்ண போகிறோம்னா பிளாக் கலர் பெயிண்ட் வந்து அப்படியே வந்து அடிச்சு விட போகிறோம். நம்ம வரைஞ்சிருக்க மலையை வந்து நம்ம எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதுக்கு மேலே வந்து பெயிண்ட் போகாமல் அந்த மலை இருக்கிற மாதிரியே வந்து பண்ணிக்க போகிறோம். எனக்கு என்னமோ இந்த மலை பார்க்க இன்னுமே வந்து ஏதோ நல்லா இல்லாத மாதிரியே இருந்துச்சு. அதனால் அப்பப்போ நான் குட்டி குட்டி கரெக்ஷன் மட்டும் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் சின்னதாக்குறது கொஞ்சம் பெருசாக்குறதுன்னு பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வரையும் போதே வந்து கரெக்டாக வந்து ஃபஸ்ட்டு பென்சிலில் வச்சு வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து பெயிண்டிங் பண்ணிக்கலாம். இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி வரைஞ்சிட்டு கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து மலையை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி சூப்பராக வந்து கொண்டு வந்துட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா ஒயிட் கலர் பெயிண்ட் வந்து எடுத்துட்டு குட்டி ரவுண்டாக வந்து வரைய போகிறோம். எப்படி வரைய போகிறோன்னா அந்த ஆரஞ்சு கலர் இருக்கு இல்லையா, ஆரஞ்சு கலருக்கும் கொஞ்சம் மேலே பிங்க்கும் டச் ஆகிருக்கணும், கீழே ஆரஞ்சு கலர்லேயும் இருக்கணும். அந்த மாதிரி வந்து ஒரு குட்டி ரவுண்டாக வந்து வரைஞ்சிக்கோங்க. ஒரு குட்டி நிலா மாதிரி, முழு நிலா இருக்கும்ல, அந்த மாதிரி வரைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட பெயிண்டிங் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். அந்த கலர்லாம் வந்து அதில் பிளெண்ட் ஆச்சுன்னா அது அப்படியே வந்து விட்டுருங்க. அப்படி பார்க்க தான் வந்து அழகாக இருக்கும். இப்போ வந்து நம்ம பெயிண்டிங் ஃபுல்லாகவே வந்து முடிஞ்சிருச்சு. ரொம்ப ஈஸியாகவே வந்து பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம சுற்றி வந்து மாஸ்கிங் டேப் ஒட்டியிருக்கோம் இல்லையா, அந்த மாஸ்கிங் டேப்பை என்ன பண்ண போகிறோம்னா பொறுமையாக பிரித்து எடுக்க போகிறோம். நீங்கள் வந்து A4 ஷீட்டில் வந்து இந்த மாதிரி டேப் ஒட்டி பிரிக்கிறீங்க அப்படின்னா பொறுமையாக வந்து பிரிச்சுக்கோங்க. ஏன்னா பேப்பரில் ஒட்டுறோம் இல்லையா, பேப்பர் வந்து பிஞ்சிட்டு வர வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பொறுமையாக வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப வேகமாக எடுத்தீங்க அப்படின்னா பேப்பருக்கு வந்து டக்குன்னு வந்து கிழிஞ்சு வந்துடும். அப்புறம் பெயிண்டிங் வந்து வேஸ்ட்டாக போயிடும். இந்த மாதிரி கார்ட்போர்டுக்கு மேலே வந்து ஒட்டி பண்ணுறீங்க அப்படின்னா அப்பயுமே வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து கிளாத்து, அதனால் வந்து டக்குன்னு கிழியாது. நீங்கள் A4 ஷீட்டில் வந்து பேப்பர், அதனால் டக்குன்னு வந்து கிழிஞ்சிரும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ வந்து நம்மளோட பெயிண்டிங் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸியாகவே வந்து பண்ணிடலாம். இதுக்கு ரொம்ப நேரமும் ஆகாது, ரொம்ப கஷ்டமாகவும் இருக்காது. ரொம்ப ஈஸியாகவே வந்து பண்ணிடலாம். இதை நீங்கள் குட்டீஸ் கூட வந்து ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய பெயிண்டிங் வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.